Nee Naan Kadhal serial today எபிசோடில் நம்ம அபி வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா நம்ம ராகவ் இருந்துட்டு அபிக்கு நியூ இயர் ஸ்பெஷல் வந்து ரொம்பவே கிஃப்ட்டு பெருசாகவே கொடுத்துட்டாங்க. ரஜினிகாந்த் கிட்ட பேச வச்சது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆசிரமத்துக்கு கூட்டிகிட்டு போய் நியூ இயர் வந்து செலிப்ரேஷன் பண்ணது, வீட்லேயும் எல்லார்கிட்டேயும் ஷேர் பண்ணது, இப்படி எல்லாத்தையுமே அபியை ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ணா இருந்துட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. நான் தான் முதல்ல அபிக்கு விஷ் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் எதுவுமே முடியாமல் போச்சு. இந்த ராகவ் மட்டும் அவனை கொல்லாமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து அஞ்சலி இருந்துட்டு அபிக்கிட்ட போயிட்டு, என்ன அபி ஆசிரமத்துக்கு கூட போய் நியூ இயர் செலிப்ரேஷன்லாம் பயங்கரமாக கொண்டாடிட்டு வந்திருக்கீங்க. அது மட்டும் இல்லை, உனக்கு பிடிச்சது எல்லாமே ராகவ் செஞ்சு கொடுத்துருக்கான். இப்போ நீ ரொம்ப ஹாப்பியாக இருக்கியா? ரொம்ப ஹாப்பியாக இருக்காக்கா அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் எதுவும் பேச மாட்டேன்றீங்க, இப்போ என்ன பேசணும்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்க, பேசிகிட்டே இருக்கிறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சத்தம் போடுறாங்க. இதை பார்த்தா ஆகாஷ் இருந்துட்டு, எதுக்கு இப்போ அவங்க இப்போ என்ன கேட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்கீங்க? ஆமாண்டா அப்படிதான்டா பேசுவேன், அப்படிதான் பேசுவீங்களா, அவ்வளோதான் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட்டை பிடிச்சி சண்டை போடுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற அஞ்சலி இருந்துட்டு, ப்ளீஸ் ஆகாஷ், நீ அவர்கிட்ட இப்படியெல்லாம் நடந்துக்காத, ஏற்கனவே அவருக்கு உடம்புக்கு சரியில்லை, ப்ரெஷர் வேற ஓவர் ஆகிட்டுக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சாரி, என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா வழக்கம் போல் நல்லவெல்லாம் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆகாஷ் இருந்துட்டு வேற வழி இல்லாமல், மாமா என்னையும் மன்னிச்சிடுங்க, அக்கா கிட்ட நீங்கள் அப்படி பேசினதை என்னால் ஏற்றுக்க முடியல, அதனால தான் நான் இப்படி பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபி இருந்துட்டு கிருஷ்ணாவை கூப்பிட்டு வான் பண்ணுறாங்க. அதோட முடிச்சு.